வணக்கம் Dhanaa Tv நேயர்களே. அதாவது திரையுலகில் வந்து கொடைவள்ளல் அப்படின்னா ரெண்டு பேரை சொல்லுவாங்க. ஒன்று வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவர் வந்து கஷ்டம்னு யார் வந்தாலும் சரி, இல்லை அவரை பார்க்க யார் வந்தாலும் சரி, வீட்டில் சாப்பாடு போட்டு தான் அனுப்புவார். இல்லை பெரிய ஆட்கள் யார் வந்தாலும் அவளை அவங்கள சாப்பிட வச்சு தான் அவர் அவர் சந்திப்பார். கஷ்டம்னு யார் வந்து எந்த உதவி கேட்டாலும், படிப்பினாலும் சரி, திருமண உதவினாலும் சரி, எந்த உதவி கேட்டாலும் தயங்காமல் செய்யக்கூடிய ஒருவர் என்றால் அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திரையுலகை பொறுத்தளவு புரட்சி கலைஞர் vijayakanth சொல்லுவாங்க. vijayakanthும் அந்த எம்ஜிஆர் வழியை அப்படியே பின்பற்றி வரக்கூடியவர் தான். அவரை சந்திக்க யார் வந்தாலும் சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவர் சந்திப்பார். அது மாதிரி அவரும் வந்து நிறைய உதவிகள் பண்ணிகிட்டு இருக்கார். அது படிப்பாக இருக்கட்டும், மருத்துவ வசதியாக இருக்கட்டும், பல உதவிகள் செஞ்சிட்டு இருக்காரு. ஆனால் திரையுலகில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நல்லா உயர்ந்து வரும்போது அவருக்கு எதிராக ஒருத்தர் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பாங்க. எதிரானா போட்டின்னா அந்த போட்டி இல்லை, எதிர் அதாவது நண்பன் மாதிரி இருந்துட்டு கடைசியில் விரோதி ஆயிடுவாங்க, துரோகி ஆயிடுவாங்க. அது வந்து vijayakanth விஷயத்துல கண்டிப்பாக அது நிச்சயமாக பொருந்தும். அது யாருன்னா நம்ம வைகை புயல் vadivelu தான். vijayakanthுக்கு வந்து அவர் எதிரி கூட சொல்ல மாட்டாங்க, அவரை வந்து துரோகிம்பாங்க. ஏன்னா vijayakanthுடைய மனைவி premalatha vijayakanth அதான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி vijayakanthுடைய மகன் சண்முக பாண்டியன் அவர் கூட சமீபத்தில் ஒரு விழாவில் பேசும்போது கூட, நாங்கள் எங்கள் மாமா மாதிரி நாங்கள் vadivelu மாமாவை அவர் கூட பழகணும் நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது, ஆனால் அவர் வந்து எங்கள் அப்பாவுக்கு துரோகம் செஞ்சுட்டு போயிட்டாரு அப்படின்னு ஒரு மேடையில் பேசினார். அவர் பேசுனதுல தப்பே இல்லை, அது உண்மைதான். ஏன்னா vadivelu வந்து ஒரு பீக்கில் இருந்தார். அந்த டைம்ல தான் அவர் வந்து அரசியலில் உள்ள நுழையிறார். அரசியலில் அவர் நுழையல, திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணுவதற்காக நம்ம மதுரையில் இருக்கிற அஞ்சான் நெஞ்சன் அழகிரி வந்து வடிவேலுவை உள்ள கொண்டு வர்றார். வந்து நீங்க வந்து எல்லா ஊர்லேயும் போய் பிரச்சாரம் பண்ணுங்க, அதாவது admk க்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. vijayakanthுக்கு எதிராகவும் பிரச்சாரம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இதனால பல மேடைகளில் நாமளும் பார்த்துருக்கோம், இன்னும் கூட காணொலி இருக்கு. vijayakanthை வந்து எவ்வளவு தரக்குறைவாக பேச முடியுமோ, எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு vaigaipuyalvadivelu நிறைய பேசியிருக்காரு.
அது இன்னமும் இருக்கு, அது நம்ம கூட பா போனால் பார்க்கலாம், அந்த அளவுக்கு இருந்தார். ஏன்னா vadivelu முதல்ல திரைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் வரும்போது நிறைய சிக்கல்கள், திரைப்படத்துக்கு உள்ளே வரும்போது நிறைய சிக்கல் சந்திச்சு தான் உள்ளே வந்திருக்காரு. ராஜ்கிரண் தான் அவரை முத முத உள்ள கொண்டு வராரு. அப்புறம் ஒவ்வொரு படமாக நடிக்கிறாரு. சின்ன கவுண்டர் படத்தில் vijayakanth படத்தில் vijayakanth வந்து வடிவேலுவை நடிக்க வைக்கணும் அப்படின்ட்டு அவரை கொண்டு கூப்பிட்டு வராரு. ஆனால் அந்த நேரத்தில் அந்த படத்தில் நடிக்கக்கூடிய கவுண்டமணியும் செந்திலும் இல்லை வடிவேலை வேண்டாம், வடிவேலை படத்தில் சேர்க்கக்கூடாது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்காங்க விஜயகாந்த்கிட்ட. vijayakanth அவங்கள கவுண்டமணியை கூப்பிட்டு, இங்கே பாருங்க, அவனு ஒரு நடிகர், வளர்ந்து வரக்கூடிய சின்ன பையன், அவனும் வரட்டும், அவனு நாலு காசு சம்பாதிக்கட்டுமே, நீங்கள் பீக்கில் இருக்கீங்க, அவன் இப்போதான் டெவலப் ஆகிட்டு இருக்கான், வரட்டும், அவனையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு கவுண்டமணியை எவ்வளவோ பேசி அவர் சமாதானப்படுத்தி தான் அந்த படத்தில் வடிவேலுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் vadivelu கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வெளியே வராரு. அதுக்கடையில் கவுண்டமணியும் செந்திலுடைய வாய்ப்புகள் கொஞ்சமாக குறையுது. குறையுன்னு சொல்கிறத விட அவங்களுக்கு விலகி போகிற மாதிரி இருந்துச்சு சூழ்நிலைகள். vadivelu கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக பீக்கில் வராரு. vijayakanth கூட ரொம்ப நெருக்கமாக தான் இருந்தார். தவசி, எங்கள் அண்ணா போன்ற நிறைய படங்களில் vadivelu vijayakanth கூட நல்லா நடிச்சிருக்காரு. எல்லாமே நல்ல ஹிட்டு, சூப்பர் ஹிட் படங்கள் தான் அப்படி இருந்துச்சு. அது என்ன அவங்களுக்குள்ள என்ன மோதல், என்ன உரசலுங்கிறது திரையுலகுக்கு தெரிஞ்சது என்னன்னா, vadivelu அலுவலகம் vijayakanth வீட்டு பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து விஜயகாந்துக்கு வேண்டியவங்க அவர் ஆபீஸ் முன்னாடி காரை நிறுத்தி போட்டு போயிட்டாங்க, இவருக்கு வெளியே வந்து வீட்டுக்கு போக முடியல அப்படிங்கிற ஒரு மன உளைச்சல்ல எதையோ சில வார்த்தைகளை விட்டுட்டாரு, விஜயகாந்தை பற்றி ஏதோ தவறாக பேசிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னா vijayakanth ரசிகர்கள் பூரா கடுமையான கோபத்துக்கு உள்ளாயிட்டாங்க. அவங்க ஒரு பக்கம் வடிவேலா தாக்குற மாதிரி பேசுகிறதும், அவங்க ஆபீஸை அடிக்கிறதும், இப்படி நிறைய சமாச்சாரங்கள் நடந்துச்சு. மேடைகள்லேயே நிறைய பேர் அவரை பற்றி ரொம்ப தவறாக பேசினாங்க. வடிவேலுவே சில இடங்களில் நிறைய பேட்டி கொடுத்தாரு. விஜயகாந்தை பற்றி தவறான கருத்துக்களெல்லாம் பதிவிட்டார், மிக மோசமான வார்த்தையெல்லாம் உபயோகிச்சார். ஆனால் vijayakanth எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு மிகவும் பொறுமையாக பொறுமைசாலியாக இருந்தார் தான் சொல்லணும். அவர் எவ்வளவு எதிர்வினை ஆட்டினாரோ அதெல்லாம் அவர் கடந்து தான் போனாரே தவிர அவருடைய வார்த்தைகளுக்கு vijayakanth ஒரு நாளும் அவருக்கு பதிலாக திரும்ப எதுவும் பேசினதில்லை. இதுலேருந்தே விஜயகாந்துடைய ஒரு ஒரு உள்ளம் தெரியும், அவர் எப்படிப்பட்ட மனிதர் அப்படின்னு. அவர் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா vadivelu இல்லை, யாராக இருந்தாலும் சரி, நமக்கு பிடிக்கலன்னா கூட எதிரியாக இருந்தால் கூட தோளில் கை போட்டு பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர். இன்றைக்கி திரைப்படத்துறையில் வந்து சின்ன சின்ன நடிகர்கள், நடிகைகள், நாடக நடிகர்கள், நலிந்து போன கலைஞர்கள் யார் வந்து vijayakanthகிட்ட உதவின்னு கேட்டால் போதும், தாராளமாக செஞ்சு கொடுப்பாரு. அதே மாதிரி அந்த சின்ன சின்ன நடிகர்கள்லாம் அவர் படத்தில் ஒரு முக்கியமான வாய்ப்பு கொடுப்பார். வாய்ப்பு கொடுத்து அவங்கள வந்து மேலே கொண்டு வர்றதுக்கு என்னென்ன உண்டோ அந்த முயற்சிகள்லாம் செய்வார். அப்படி ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் இருக்காங்க vijayakanthால் வளர்ந்தவங்க, உச்சத்துக்கு வந்தவங்க. அவங்கெல்லாம் வந்து vijayakanthஐ தெய்வமாக தான் நினைக்கிறாங்களே தவிர இந்த vadivelu மாதிரி அவரை வந்து குறை சொல்கிற யாரும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு vadivelu வந்து vijayakanth மேலே ஒரு வன்மத்தில் இருக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் vijayakanthக்கு மறைஞ்சார். அப்போ கூட vadivelu வந்து வீட்டில் வந்து அவருக்கு ஒரு மாலை மரியாதை கூட செய்யலை. அந்த அளவுக்கு உடம்பு மனசுக்குள்ள வன்மத்தை வச்சிருக்காரு. கேட்டால் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்தோன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிரும், அதுக்காக தான் நான் அந்த இடத்துக்கு வரலையே தவிர மற்றபடி என் மனசு முழுக்க அங்கே தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் சொன்னார். அதை நம்புறதுக்கு யாரும் தயாராக இல்லை. vijayakanth குடும்பமே நம்ப மாட்டாங்க. நான் vijayakanth vadivelu நெருக்கமாக இருக்கும்போது vijayakanthுடைய மகன்கள் ரெண்டு பேருமே ஷூட்டிங் போனால் வருவாங்க போவாங்க. அப்போ வடிவேலும் vijayakanth ரொம்ப நெருக்கமாக இருக்கும்போது எப்படி அவன் அதாவது சண்முகப்பாண்டி என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் சுதீஷ் மாமா கூட நாங்கள் எவ்வளோ ஒரு மரியாதை, ஒரு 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 நம்பிக்கையை வச்சுருக்கோமோ அதே நம்பிக்கையை நாங்கள் vadivelu மாமா கிட்ட வச்சுருந்தோம். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எங்கள் குடும்பத்துக்கே துரோகம் செஞ்சுட்டு போயிட்டாரு. அதாவது சொல்லுவாங்க, எதிரியை கூட மன்னிச்சிடலாம், ஆனால் துரோகியை மட்டும் மன்னிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து vadivelu வந்து துரோகிங்கிற லிஸ்ட்டை தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிகிட்டு இருக்காரு. அவர் மட்டும் இல்லை, நிறைய பேர் பேசுகிறாங்க. இன்றைக்கி vijayakanth ரசிகர்களாக இருக்கட்டும், அவருடைய தொண்டர்களாக இருக்கட்டும், கட்சியில் எவ்வளோ தொண்டர் இருக்காங்க, எல்லாருக்குமே வந்து vijayakanthனா ஒரு கடவுள் மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த vijayakanth vadivelu பிரச்சனை வந்து இப்போ நீத்து போயிடுச்சு. அது வந்து அப்படியே கடந்து போயிட்டாங்க. கடந்து போனால் கூட vijayakanth குடும்பத்தார அந்த vadivelu செய்த துரோகத்தை இன்ற அளவுக்கு அவங்களால மறக்க முடியல. சில இடங்கள்ல பார்க்கும் போதெல்லாம், சில இடங்கள்ல அது அவருடைய நினைவுகள் வரும்போதெல்லாம் ஒரு வருத்தத்தை அவங்க வந்து பதிவிடுறாங்க. இது மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு மேடையில் பேசும்போது premalatha vijayakanth இதே கருத்து சொல்லியிருந்தாங்க. இவர் சண்முக பாண்டியன் அவரும் கூட பேசியிருந்தாரு. இப்போ சமீபத்தில் ஒரு மேடையில் பேசும்போது கூட அந்த துரோகத்தை அவரால் மறக்க முடியாமல் அதை திரும்ப வெளிப்படுத்தியிருக்காரு. நம்ம கூட இதே துரோகத்தை வந்து போன இதில் கூட பேசியிருக்கோம். ஆனால் இது வந்து ஒரு வடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நெஞ்சில் ஒரு ஆழமான வடு. அதே மாதிரி தான் vijayakanthுடைய குடும்பத்தினருக்கு vadivelu செய்த துரோகம் வந்து ஒரு வடுவாக அமைஞ்சிருக்கு. இனி vadivelu என்ன குட்டிக்கரணம் என்ன அடித்தாலும் திரையுலகில் வந்து பழைய பீக்கில் அவரால் வர முடியுமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் தான்.
வர மாட்டாருன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா இன்னும் அவருடைய குணம் மாறலை. யாரையுமே மதிக்க மதிக்க மாட்டார். அவர் கூட நடித்த ஆர்டிஸ்ட்டை வந்து வளர விட மாட்டார். எல்லாருமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதர் தான் vadivelu. எங்கே விட்டா அவன் நம்மளோட மேலே போயிடுவானோ அப்படிங்கிற எண்ணத்தில் கூட நடிக்கிறவங்கள ஒரு படத்தில் வைப்பார் தவிர அடுத்த படத்தில் அவங்கள விட மாட்ட சேர்க்க மாட்டார். வேற யாரையாவது ஒரு தான் சேர்ப்பார். அப்படி தான் நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறையா நடிகர் நம்மளும் கேள்விப்பட்டிருக்கோம். அவங்கெல்லாம் வடிவேலால் எவ்வளோ பேர் ஏமாந்துருக்காங்க, எவ்வளோ பேர் தன்னுடைய திறமையை வெளிக்காட்டிக்கொள்ள முடியாமல் அமுங்கி போய் உட்காந்துருக்காங்க. எத்தனையோ பேர் vadivelu வர அவங்க திரைப்பட வாய்ப்புகளை இழந்து தவிக்கிறாங்க. இன்னமும் நடந்துட்டு தான் இருக்குது. இன்னும் கூட vadivelu வந்து படத்துக்கு நடிக்க வந்தாருன்னா இதேயுடைய கான்சன்ட்ரேஷன் தான் இன்னமும் இருக்கார். vadivelu வந்து தன்னுடைய குணத்தையும் தன்னுடைய அந்த பழக்கத்தையும் கூட நடிக்கிறவங்கள சக நண்பர்களா சக தோழர்களா அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்து அவங்களையும் வாழ்க்கையில உயர்த்தணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய எண்ணம். அந்த அவருடைய மனது மாற வேண்டும். அதைத்தான் எல்லோரும் விரும்புகிறோம். நன்றி.